திராவிட திருடன் அது என்ன திருடங்குற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடன் ஆமா குருடன் அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்க குருடங்க அமைப்பு என்ன சொன்னேன் சொன்னேன் அது தாத்தா இப்ப பேத்தாவா இருக்கு என்ன பண்ணலாம் நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனா தான் இருந்தேன்

போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றீங்க தமிழ் தேசிய அரசியல் எதிரி தமிழ் தேசியம் என்ன ஆமா ஆபத்து திராவிடர்னு தனி இனம் இருக்கு திராவிடன்னு திராவிடம் திராவிடம் வச்சுட்டு யாரு யாரு திராவிட நீங்க திராவிடரா நீங்கள் என் இனம் முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை நீங்க பெரியாரும் பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியம் பேசினாரு பேசாமல் போயிருப்போம்

தமிழனுக்கு தேவையான அரசியல் என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கிபி விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் அரைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்து ரொம்ப தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேலா ஒருத்தருங்க எங்க பாட்டன் வாவுச்சி தான் இவர் மட்டும்தான் இப்போ நீங்க ஒண்ணு கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறிஞர் இவர் வளர்க்கறிஞர் யார் எங்க பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேர் பல பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த அந்த எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்கிற செக்கை இழுத்தவன் செக்கிழுத்த செம்மல் செம்மன் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கெழுத்து சிறைப்பட்டு எல்லா சொத்தையும் சொத்தை நாட்டு விடுவதற்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில பிளக்கிற ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபார்சு பண்ணீங்கன்னா மகனுக்கு காவல்துறையில் ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குங்கிற சொல்றாங்க நீங்க சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிவாரிசு கடிதம் கேட்டு எழுதினத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில் வச்சிருக்கீங்க இதை படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணும் இல்லை எனக்கே சிவாஷ் கடிதம் எழுதணும் இப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கியா எதுக்கு வச்சிருக்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசியை விட நீங்க இங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்தளிச்சான் நீங்க அடிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடி நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலுக்கு சொத்தை விட்டு போராடுங்க போராடிகள் நீங்க வாரிசு தேடி முதலாளி ரெண்டு நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன்